தமிழ் மொழி மற்றும் தமிழர்கள் சார்ந்த ஆய்வுகளோடு அறிவியல் சார் ஆய்வுகளும் இம்முறை சமர்ப்பிக்கப்பட்டிருந்தன. விழாவின் தொடக்கத்தில் வழமை போல் அகவணக்கம் செலுத்தப்பட்டு வரவேற்பு நடனம் முடிந்தவுடன் ஒவ்வொரு ஆய்வாளர்களும் தங்களுடைய ஆய்வை சமர்ப்பித்தார்கள். முதலாவதாக செல்வி இயல்வாணி துஷ்யந்தன் என்பவர் செயற்கை நுண்ணறிவும் தமிழ் மொழியில் ஏற்பட போகும் மாற்றமும் என்ற தலைப்பில் சிறப்பாக பேசியிருந்தார். இவர் பிரான்ஸ் மண்ணில் பிறந்த ஒரு தமிழ் குழந்தை. தமிழ் மொழியையும் கற்றதோடு பிரெஞ்சு மொழியிலும் மிக சிறப்பான ஒரு பட்டத்தை பெற்றிருப்பவர். அடுத்ததாக போராளியின் காதலி புதினம் ஒன்றை அதனுடைய இலக்கிய பார்வை என்ற பெயரில் எடுத்து வியம்பியிருந்தார் திருமதி நிறைந்த செல்வி கேதீஸ்வரன் அவர்கள். ஈழத்தைச் சார்ந்த வெற்றி செல்வி என்ற ஒரு போராளி பெண்ணின் புதினம் ஒன்றுதான் இவர் எடுத்து பேசிய இலக்கிய பார்வைக்குரிய நூலாக அமைந்திருந்தது. உலக பேராளுமைகளில் எதிரொளிரும் திருக்குறள் என்ற தலைப்பில் செல்வி ரிஜிதா பத்மநாதன் அவர்கள் ஆய்வு செய்திருந்தார்கள். பிரான்ஸ் நாட்டின் வணிகத்துறையில் முன்னேறும் தமிழர் எதிர்நோக்கும் சிக்கல்களும் அவற்றிற்கான தீர்வுகளும் என்ற தலைப்பில் செல்வி ஜெதுர்ஷா தம்பிப்பிள்ளை அவர்கள் தங்களுடைய ஆய்வை சமர்ப்பித்திருந்தார்கள். இவரும் பிரான்ஸ் நாட்டில் பிறந்து வளர்ந்த தமிழ் குழந்தைதான்.